Hi guys, இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க சிட்டிக்குள்ளே. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு எப்போயும் கம்பெனி வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இவங்க வந்து வந்து ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீ வீக்கு நான் சண்டே மட்டும் தான் லீவு, அதனால் வந்து சண்டே வந்து பண்ணி கொடுங்க. அவங்க ஒரு டூ டூ வீக்ஸ் முன்னாடியே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. வே ஒர்க் அதிகமாக இருந்தனால இப்போ வர முடியல. இப்போ வந்து இன்றைக்கி ஞாயிற்று சண்டேனால ஸோ சண்டேனா நம்ம கம்பெனி லீவு, ஒர்க்கர் யாரும் வர மாட்டாங்க. அதனால் அப்புறம் அப்புறம் திரும்ப அண்ணாட்ட பேசிட்டு அண்ணன் மட்டும் வேணாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். இப்போ தான் மேலே பஞ்செல்லாம் ஏற்றியாச்சு. அண்ணா மேலே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஆனால் அண்ணாவுக்கு சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வரக்கு போயிருந்தேன். இப்போ தான் வாங்கிட்டு வந்துட்டு உள்ளே கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேல் மாடியில் இது வீடு இருக்குது. அங்கே வந்து அந்த பக்கம் கொஞ்சம் நெவலாக இருக்கிறனால நாங்கள் அந்த பக்கம் பஞ்செல்லாம் இறக்கிட்டோம். இப்போ அண்ணா செஞ்சிட்ருக்காரு. ஒரு பெட்டு தான், டபுள் காட்டு. இது வந்து இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் காட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டுக்கு எழுபத்தஞ்சி, உயரம் வந்து ஏழு இன்ச்சு உயரம், டபுள் லேயரு.
அவர்கிட்ட வந்து ரிவ்யூ கேட்காம வந்துட்டுங்களா அந்த தாத்தாவிட்ட. நான் நான் அன்றைக்கி போவோம்ல, போகும்போது கேட்டு வந்துடுறேன்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து எட்டாயிரத்தி முந்நூறுரூவா வரும்.
எப்படியும் போகும்போது ஒரு ரிவ்யூ கேட்டு
இதுக்கு வந்து வெயிட் வந்து இருபது கிலோ வரும். ரெண்டு தலாவாணி, தலாவாணி கவர், பெட் கவர் எல்லாமே கொடுத்துருவோம். இதுக்கு சேர்த்து வந்துடும். வித் டெலிவரி வந்து உங்களுக்கு அங்கே பெட்டு வந்தால் மட்டும்தான் ஃப்ரீ டெலிவரி. இங்கேயே வந்து செஞ்சு தர மாதிரி இருந்தால் ஏரியா பொறுத்து உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் சேர்த்து வரும். டெலிவரிக்கு மட்டும் ரேட்டு சேர்த்து வரும், லேபருக்கு சேர்த்து வரும். அது சண்டேல டைம்லாம் கொஞ்சம் ஆளுங்க சேர்த்து தான் கேட்பாங்க, சேர்த்து வரும். இப்போ அண்ணா செஞ்சிட்ருக்காரு. டபுள் காட்டு காலையில் ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஒம்பது மணிக்கு வந்தோம், செஞ்சிட்ருக்கிறாரு. இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு எட்டு மணிக்கு வந்தோம்னா ஒரு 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 மணிக்கு முடிஞ்சிடும். நாங்கள் ஒரு ஒரு மணிக்கு மேலே வீட்டுக்கு கிளம்பிடலாம். காலையில் இது ஒரு பெட்டுனா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். அது சண்டேனால கொஞ்சம் வீட்டுக்கு போகணுமா, அதனால் சீக்கிரமாக வந்துட்டோம். இப்போ மு முடிஞ்ச உடனே க கிளம்பிடுவோம். இது முடிஞ்சிட்டு இதுக்கு வந்து என்னென்ன கவரெல்லாம் கொடுத்துட்டு கஸ்டமர்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு கிளம்பிடுவோம். செஞ்சிட்ருக்காரு அண்ணா. இது
அந்த குட்டி பொம்மையை காட்டு பாப்போம்.
இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை ஒன்று கொடுத்துருந்தோம். குழந்தை வீட்டில் இருக்க ஒரு பொம்மை வேணுங்கன்னு கேட்டிருந்தாங்க, டெடி பொம்மை.
ஆ
நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்காக ஒரு ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிக்கும் போது ஜி வீடியோ போட்டோம். அப்போ ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங் பொம்மையெல்லாம் டெடி பேர்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருந்தோம். பெட்டு வாங்கினா அது ஃப்ரீயாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க வந்து அந்த வீடியோ ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு கூப்பிட்ருந்தாங்க எங்களுக்கு. நாங்கள் இப்போ ஏதோ அதிகமாக நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணல, ஒரு ரெண்டு வீடியோ தான் ப்ரொமோஷன் பண்ணோம். ஜிபி முத்து வீடியோவும் அதுக்கப்புறம் ஒரு அக்கா ஒரு அக்கா வீடியோவும் இப்போ வச்சு ரெண்டு ரெண்டும் ப்ரொமோஷன் பண்ணோம். அதுலேருந்து எங்களுக்கு ஆர்டர் அதிகமாக வருது. அதில் அது வந்து ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபது போட்ட வீடியோவில் வந்து ஆர்டர் அந்த ஜீப் முத்து வீடியோவில் பொம்மை ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருந்தோம். அதை பார்த்துட்டு இப்போ இப்போ தான் பார்த்துட்டு எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருந்தாங்க. அதனால் இப்போ பொம்மையும் கேட்டாங்க. சரி, பொம்மையும் பண்ணி கொடுத்துட்டோம். சரி, அது முடிஞ்சது, ஆஃபர்லாம் முடிஞ்சுது அந்த வருஷத்தோடையே. அப்புறம் திரும்ப ரெண்டு வருஷம் கழித்து திரும்ப கேட்குறதுனால மூணு வருஷம் ஆயிடுச்சு கேட்குறதுனால பொம்மையும் கொடுத்தோம். அந்த அந்த பொண்ணு கேட்கறதுனால பொம்மை உங்களுக்கும் இதுமாரி ஆஃபர் போடுவோம். இனிமேல் மே மாதத்துலேருந்து இது பெட்டோட ரேட்டெல்லாம் குறையும். அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரைஸு, என்னென்ன பெட்டு, புது பெட்டு புது புது பெட்டுலாம் வருது. அதனால் எல்லாமே புதுசாக பண்ண போகிறோம் அப்டேட்டு. அதில் வந்து என்னென்ன ஃப்ரீ எல்லாமே சொல்லுவோம். அந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூன் மே மாதம் ஆரம்பிச்சு ஜூன் மாதம் வந்து ஆஃபர் ஓப்பன் பண்ணுவோம். நீங்கள் அந்த ஆஃபர்லேருந்து நீங்கள் பெட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப ரேட்டு கம்மியாகும் உங்களுக்கு. இப்போ அண்ணா அதெல்லாம் முடிஞ்சுது. இப்போ தலைவாணி போட்டுருக்காரு. பெட்டு ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கவர் கவர் போட்டு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம் பேமெண்ட் வாங்கிட்டு. ஓகே, இதேமாதிரி பெட்டு உங்களுக்கு வேணும்னா வீட்டில் இருந்து செஞ்சு தர மாதிரி இருந்ததுன்னா கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண் முன்னாடியே வந்து உங்களுக்கு வெயிட்டு எல்லாம் போட்டு கொடுத்துட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். Okay, bye guys.
If you try, you just might get a little bit of trouble. K N I F E, right in your side. You will never see me coming. You go die if you try, you just might get a little bit of trouble. K N I F E, right in your side.
தலைவாணிக்கு உரம் போட்டுக்கலாங்க.
You will never see me
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat.
அது டெலிவரி என்ன போட்டு கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி.
I fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never forget, so now you have a few debts. That shit.